Miracles Astrology நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜாதகம் எதுவானாலும் பெரும் பணக்கார கோடீஸ்வர ஜாதகம் இருக்க கிரக நிலைகள் எப்படி இருக்க வேண்டும் என்று இப்பொழுது பார்க்கலாம். எப்பொழுது பணம் கிடைக்கும் என்றும் தொடர்ந்து நாம் பார்க்கலாம். நாம் இப்பொழுது சொல்ல போகும் அமைப்பு பல விதிகளில் ஒன்று. எனவே இந்த ஒரு அமைப்பு நமது ஜாதகத்தில் இல்லையே என்று கவலைப்பட வேண்டாம். எந்த ஒரு விதிக்கும் விதிவிலக்குகள் உண்டு. நாம் பாதகாதிபதி என்றோ மற்ற பலன்களையோ பார்க்க போவது இல்லை. பணம் என்கின்ற ஒரு விஷயத்தை மட்டும்தான் பார்க்க போகிறோம். பணம் உட்பட நினைத்தது நிறைவேற என்ன செய்ய வேண்டும் என்றும் நாம் தொடர்ந்து பார்க்கலாம். உதாரணமாக சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இப்பொழுது பார்க்கலாம். எந்த ஜாதகமாக இருந்தாலும் லக்னத்திற்கு இரண்டாம் இடம்தான் பணம் தரும் இடம். யோகங்கள் என்பதே சேர்க்கை என்றுதான் அர்த்தம். சிம்ம லக்னத்திற்கு தன அதிபதியாக புதன் இருப்பார். பாகிஸ்தான அதிபதியாக அதாவது ஒன்பதாம் இடத்து அதிபதியாக செவ்வாய் இருப்பார். பூர்வ புண்ணிய அதிபதியாக அதாவது ஐந்தாம் இடத்திற்கு அதிபதியாக தனகாரகன் குரு இருப்பார். புதனும் லக்ன அதிபதியான சூரியனும் முக்கூட்டு கிரகங்கள் என்பதால் புத ஆதித்ய யோகம் இருக்க வாய்ப்புகள் அதிகம் உண்டு. செவ்வாய் குரு புதன் இணைந்து இருந்தாலோ அல்லது தொடர்பு இருந்தாலோ பெரும் பணக்காரராகும் யோகம் இருப்பதாக எடுத்துக்கொள்ளலாம். இங்கே தொடர்பு என்பது நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ இருக்கலாம். அதாவது பரிவர்த்தனை, நட்சத்திர தொடர்புகள், பார்வை என்பதையெல்லாம் ஜோதிடத்தில் தொடர்புகள் என்று சொல்லப்படும். சிம்ம லக்னத்திற்கு புதன் தன அதிபதியாகவும் பதினோராம் இடம் என்றும் சொல்லக்கூடிய லாபாதிபதியாகவும் இருப்பார். இந்த கிரக சேர்க்கையை சனி தொடர்பு கொள்ளக்கூடாது. செவ்வாய்க்கும் சூரியனுக்கும் சனி பகைவர் என்பதால் தான் இப்படி. செவ்வாய், குரு, புதன் ஆகியவற்றின் தசா புத்தி காலங்களில் நடுத்தர வயதில் பணக்கார யோகம் கிடைக்கும். இதை பணம் ரீதியான யோகம் கிடைக்கும் நாட்கள் என்று தெரிந்து கொள்ளலாம். இப்பொழுது நமது ஜாதகத்தில் அந்த யோகம் இல்லை என்றால் என்ன செய்வது என்று கவலைப்பட வேண்டாம். இருபத்தி நான்கு அல்லது நாற்பத்தி எட்டு வியாழக்கிழமைகளில் சிவபெருமானை வணங்கி சிறிது உலர்ந்த திராட்சை, வெற்றிலை பாக்கு, இரண்டு வாழைப்பழம் என வைத்து வணங்கி உலர்ந்த திராட்சையை பிரசாதமாக சாப்பிட்டுவிட்டு வெற்றிலை பாக்கையும் வாழைப்பழத்தையும் பசுவிற்கு தானமாக தரலாம். இப்படி செய்து வந்தால் சகல தடைகளும் நீங்கி ஐஸ்வர்யமும் உண்டாகும். ஜாதக ரீதியாக யோக பலன்கள் கிடைக்கும். சூட்சமத்தையும் அது இல்லாத போது என்ன செய்ய வேண்டும் என்றும் இறை சக்தியை பெறும் சூட்சமத்தையும் பார்த்தோம். விரைவில் அடுத்த வீடியோவில் கன்னிராசி பற்றியும் கோடீஸ்வர யோகம் பற்றியும் பார்க்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.